என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
வணக்கம் சிஷ்யர்களே. இப்பொழுது வராகி வசியம். இந்த வராகி தேவதையை எப்படி நம்ம வசியம் செய்வது, அதற்குண்டான வழிமுறைகளை நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஒரு தேவதையை நம்ம வசியம் பண்ணணும்னா அந்த தேவதையுடைய குணாதிசயம் அதை நம்ம கண்டுபிடிச்சாலுமே அந்த தேவதை வசியம் பண்ணிடலாம். பிறகு அந்த தேவதைக்கு என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்காது அது தெரிஞ்சுக்கணும். நான் எப்பயுமே சொல்கிறது தான். பிறகு அந்த தேவதைக்கு மனித குணமும் மிருக உடம்பும் இருக்குதா அதை நம்ம கவனிக்கணும். ஏனென்றால் இது ஒரு சூட்சமமான ஒரு செயல். இது டப்புன்னு நம்ம அந்த தேவதை நம்ம வசியம் பண்ணலாம். எப்படி சொல்கிறேன்னா, இந்த காட்டுப்பன்னி அவதாரம் எப்படின்னா, வராகன் மற்றும் வராகி இந்த இரண்டு தேவதையும் எடுத்தது. புரியுதுங்களா? இப்போது காட்டுப்பன்னி என்ன பண்ணும்? நைட்டு வேட்டைக்கு போகும். பகலில் ஒரு பொந்து அல்லது ஒரு முள் போதாறு அங்கே போயிட்டு குடிகொள்ளும், ரகசியமாக வாழும். இப்போது நீங்கள் வராகியை வசியம் செய்வதாக இருந்தால் அது சாந்தமாக அமரும் பொழுது தான் நீங்கள் வசியம் பண்ணணும். அப்போது பகலில் தான் நீங்கள் வசியம் பண்ணணும். அதுவே வசியம், மோகனம், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம், உச்சாடனம், வித்வேஷனம், பேதனம், மாரணம், அஷ்டகர்மம் நீங்கள் செய்வதாக இருந்தால் வராகி எப்பொழுது, அதாவது காட்டுப்பன்னி எப்பொழுது வேட்டைக்கு போகுமோ அப்பொழுது தான் நீங்கள் பூஜை செய்யணும். அப்போது எப்போ? இரவு. நீங்கள் வராகியை நீங்கள் சித்தி செய்வதாக இருந்தால் பகல் பூஜை தான் செய்ய வேண்டும். அதுவே வராகியை நீங்கள் சித்தி செய்து விட்டு நீங்கள் ஏவலுக்கு பண்ணுவதாக இருந்தால் இரவு தான் நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். இதை மட்டும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஏனென்றால் அனைத்து தேவதைகளும் சரி மிருகங்களுடைய குணாதிசயம் கொண்டது. புரிதுங்களா? இது கண்டிப்பாக யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. பிறகு எல்லா தேவதையும் சரி இப்போது வர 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 பேரை மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. வராகன், வாராகி அப்படி சொல்லக்கூடாது. வராகன் விஷ்ணுவுடைய அவதாரம். வராகனுடைய அவதாரம் தான் வராகி எடுத்தது. அப்படி இருக்கும் பொழுது வராகி தான் பேர் வரணும், வாராகின்னு பேர் வரக்கூடாது. சரிங்களா? பேரை மாற்றி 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 சொன்னால் எந்த தேவதை சித்தி ஆகும்?
சில பேர் வந்து வாராகி வாராகின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது உண்மையான பெயர் வராகி தான். புரியுதுங்களா? ஒரே ஒரு எழுத்து பிழையானாலும் தலையெழுத்தே மாறும். அதுபோல் நெடில் குடில் மாறக்கூடாது, ஏற்றம் இறக்கம் மாறக்கூடாது. தயவு செய்து அனைத்து சிஷ்யர்களுக்கும் அனைத்து குருமார்களும் அந்த தேவதையோட பெயரை, உண்மையான பெயரை சொல்லுங்கள். அப்போதான் உங்களுடைய சிஷ்யர்கள் பூஜை செய்யும் பொழுது வெற்றி காண்பார்கள். இப்போ வந்து வராகியை நம்ம எப்படி வசியம் செய்வது? வராகிக்கு பூமியின் அடியில் விளையக்கூடிய அனைத்து கிழங்கு வகைகள், காய்கறிகள் அனைத்தும் சரி நீங்கள் படைக்கலாம். பிறகு கறி மாமிசமும் நீங்கள் படைக்கலாம், பிரச்சனையே இல்லை. வராகிக்கு என்ன ஆடை நீங்கள் செலுத்தணும், என்ன ஆடையை நீங்கள் உடுத்தணும் அதை சொல்கிறேன். பன்றி அவதாரம் கொண்டது, அதன் மீது முடி வரி வரியாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது வரி வரியாக இருக்கக்கூடிய ஆடை கூரைப்புடவை, கூரைப்புடவையை தான் நீங்கள் வராகிக்கு நீங்கள் அணிய வேண்டும். ஞாபகம் வச்சுக்கோங்க. வராகியை வசியம் செய்வதாக இருந்தால் பகல் பூஜை, வராகியை வசியம் செய்துவிட்டு நீங்கள் அஷ்டகர்மங்கள் செய்வதாக இருந்தால் இரவு பூஜை. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வராகியை நீங்கள் சித்தி செய்வதாக இருந்தால் கண்டிப்பாக கால பைரவரை நீங்கள் வணங்கணும். ஏனென்றால் வராகி யமலோக வாசனை சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக காலனை நீங்கள் கண்டிப்பாக வணங்கணும். வராகிக்கு வாகனம் எரும மாடு, அதை வைத்து நீங்கள் புரிஞ்சிக்கலாம். வராகி யமலோக வாசனை அப்படி இருக்கும் பொழுது வராகியை வணங்குறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய மரணத்தை தடுக்க முடியாது, தள்ளி போடலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதில் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? பிறகு அதிகாலை, கரெக்டாக அதிகாலை ஒரு 6 மணி அளவில் நீங்கள் வந்து சுத்த ஜலத்தில் நல்லா குளிச்சுட்டு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சிகப்பு ஆடை உடுத்தணும், அல்லது பச்சை ஆடை உடுத்துங்க, அல்லது கூரை புடவை நீங்கள் ஆசனமாக விரித்து அது மேலே அமருங்க. பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ருத்ராட்ச மாலை ஜபம் பண்ணாதீங்க. என்ன மாலை ஜபம் பண்ணுறீங்கன்னா வந்து நீங்கள் தாமரமணி மாலை அல்லது துளசி மாலை இதெல்லாம் நீங்கள் ஜபம் பண்ணுங்க. தலை வாழை இலை விரித்து அவல் பொரி கடலை அனைத்து கிழங்கு வகைகள் காய்கறிகள் அனைத்து வைங்க. பிறகு கரும்பு வைங்க. பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு கோழியை பலி கொடுத்துட்ட பிறகுத்தான் நீங்கள் பூஜையை தொடங்கணும். இந்த மேலே கொடுக்கப்பட்ட அந்த மந்திரத்தை 1008 முறை நீங்கள் பூஜை பண்ணணும். மந்திரத்தை சொல்லணும்.
பத்மாசனம் அமர தேவையில்லை. நீங்கள் சாதாரணமாக நீங்கள் அமர்ந்து பூஜை பண்ணலாம், பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று, நீங்கள் வந்து மாலை ஜபம் பண்ணுற மாலையை நீங்கள் கழுத்தில் அணியக்கூடாது. இது ஒன்று. ஒரு 5 நாளைக்கு மட்டும் அல்லது 10 நாளைக்கு மட்டும் நீங்கள் வந்து மாலையில் ஜபம் பண்ணுங்கள். பிறகு நீங்கள் மாலையை பயன்படுத்தாதீங்க. ஏனென்றால் அனைத்து சிந்தனைகளும் சரி அந்த மாலை மேலே தான் இருக்கும்.
மாலையை பயன்படுத்தாதீங்க, அதோட ஸ்டாப் பண்ணிவிடுங்க. பிறகு மாலை இல்லாமல் நீங்கள் வந்து மந்திரத்தை சொல்லுங்கள். சிந்தனை மாறக்கூடாது, கரெக்டாக பூஜை பண்ணணும். சரிங்களா? கண்டிப்பாக சித்தி ஆகும். கண்டிப்பாக நீங்கள் அனைத்து தேவதைகளையும் வணங்கணும், 7 சப்த கன்னிகளும் வணங்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. மிக்க நன்றி.